சிவாஜி ஏழு வேடங்களில் கலக்கிய படம் இது யாருக்காவது தெரியுமா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவின் அடையாளங்களில் குறிப்பிடத்தக்கவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். தான் சொல்ல வருவதை உணர்ச்சி பெருக்கோடு வசனங்களின் மூலம் வெளிப்படுத்துவதில் வல்லவர் சிவாஜி கணேசன் அவர்கள். பராசக்தியில தொடங்கி படையப்பா வரை அவரோட புகழ் இன்றளவும் பேசப்பட்டு வருது. ஒருவரோட பெருமை அவர் இல்லாத போதுதான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கும் போதும் சரி இல்லாத போதும் சரி நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். சினிமாவில் சாதிக்கணும்னு ஆசைப்படுபவர்கள் சிவாஜியின் படங்களை பார்த்தா போதும் அவரோட பாதிப்பு கண்டிப்பா வந்துடும். அந்த அளவுக்கு எல்லா உணர்ச்சிகளையும் சரியான விதத்துல காட்டக்கூடியவர். ஆக்ஷனுக்கு எம்ஜிஆர் என்றால் சென்டிமெண்ட்டுக்கு சிவாஜி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. குடும்ப உறவுகளை மதிக்கும் முறையை தன் நடிப்பின் மூலம் அழகாக எடுத்துரைப்பார் சிவாஜி கணேசன். ஏகப்பட்ட படங்கள் இன்றளவும் ஒரு காவியமாக கருதப்படுது. அந்த வகையில அவர் நடித்த படங்களில் குறிப்பிடத்தக்க படம் என்றால் அது நவராத்திரி. இந்த படத்துல சிவாஜி ஒன்பது வேடங்கள்ல நடிச்சு அசத்தி இருப்பாரு. மேலும் இந்த படத்துல அவரோட நடிப்பு மிக பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கும். அதற்கு முன் அவர் மூன்று வேடங்கள்ல ஒரு படத்துல நடித்திருப்பாரு. ஆனா ஏழு வேடங்களில் ஒரு படத்தில் நடித்தாராம் சிவாஜி. ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கத்துல எம் எஸ் வி இசையில கண்ணதாசன் வரிகளில் ஏ எஸ் பிரகாசம் கதையில் சிவாஜி நடித்த படம் ஏழு ஜென்மங்கள் என்ற திரைப்படம். இந்த படத்துல கதை ஒவ்வொரு ஜென்மத்திலும் தலைவன் தலைவியின் கலாச்சாரம், வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது, எப்படி சமாளிக்கிறார்கள் என்பது பற்றி கதைதானாம். படம் முக்கால்வாசி எடுத்த நிலையில தயாரிப்பாளரின் பண நெருக்கடி பிரச்சனையால அந்த படம் அப்படியே நின்று விட்டதாம். அதனால மிகுந்த மனமுடைந்த பிரகாசம் சிவாஜி படத்தை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு இருந்த நிலையில அவரை சிவாஜி அழைத்து ஒரு நாள் கண்டிப்பாக நாம் சேர்ந்து படம் பண்ணலாம் அப்படின்னு வாக்கு கொடுத்தாராம். ஆனால் அவர் சொன்னதில் நம்பிக்கை இல்லாமல் இருந்த பிரகாசத்திற்கு அதிர்ஷ்டம் கதவை திறந்தது. பிரகாசம் இயக்கத்துல சிவாஜி, பிரபு, நளினி நடிக்க சாதனை என்ற படம் தயாராகி வெளியாச்சு. இந்த மாதிரி சிவாஜி அவர்கள் அவர் கொடுத்த வாக்குறுதியை எப்பவுமே தவற மாட்டாரு. அந்த அளவுக்கு நல்ல பண்பு மிக்கவர் தான் சிவாஜி கணேசன் அவர்கள். அவரு ஆரம்ப காலகட்டத்துல நிறைய வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. அவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது ஆர்வம் இருந்ததுனால நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. அதற்கு பிறகு பராசக்தி அப்படிங்கிற படத்துல கதாநாயகனா அறிமுகமானாரு. முதல் படத்திலேயே கதாநாயகனா அறிமுகமாகி மக்களோட மனசை வென்றாரு. புதுமுகமா இருந்தாலும் அவருடைய நடிப்பை மக்கள் அனைவருமே ரசித்தாங்க. சிவாஜி கணேசனா யார் அவருன்னு எல்லாருமே திரும்பி பார்க்குற அளவுக்கு நடித்திருந்தாரு. அதற்கு பிறகு அவருக்கு பல பட வாய்ப்புகள் வர தொடங்கியது. பல படங்கள் நடிச்சு நிறைய ஹிட் படங்கள் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.